திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று இருபத்து இரண்டு மதுரை காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி இருபத்து நான்கு. கண்வர் கர்கர் முதலான முனிவர்கள் மதுரை திரு ஆலவாய் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி சுவாமி திருச்சந்நிதியில் ஹரபக்தர் என்ற ஆச்சாரியனால் உபதேசிக்கப்பட்ட medha மந்திரத்தை ஜபித்து தவம் செய்து கொண்டிருக்கின்றனர். ஜப விதானம் என்ற இலக்கணத்தின்படி ஆயிரம் முறை ஜபித்தால் அதற்கு ஒரு பிராமண போஜனமும் அதிலே நூற்றுக்கு ஒன்று ஹோமமும் பத்துக்கு ஒன்று அர்க்கியமும் செய்வித்தல் வேண்டும் என்பது ஜபவிதானம். அதனை பின்பற்றி முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் செய்யுளில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் தர்ப்பணம் என்று குறிப்பிட்டு இருந்தாலும் அதற்கு நேரடியாக தர்ப்பணம் என்று எடுத்துக்கொள்ளாமல் அதனை அர்க்கியம் என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தர்ப்பணம் என்று குறிப்பிடுவது புராண வழக்கு. இலக்கியங்களிலே இவ்வாறு தர்ப்பணம் என்று குறிப்பிடப்படும் இடங்கள் அவை உண்மையில் அர்க்கியம் என்பதை உணர்த்துகின்றன. பத்து மந்திரங்களுக்கு ஒரு முறை சுவாமியின் திருநாமத்தை நினைத்து தீர்த்தம் விடுவது என்பது அர்க்கியமாகும். இதனை எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கேதாரம் திருப்பதிகத்தில் கிழக்கே சலமிடுவார் தொழு கேதாரமெனீரே என்று அருளியிருக்கின்றார். கிழக்கே சலம் இடுவார் என்பது எம்பெருமானை நோக்கி அர்க்கியம் தருபவர்கள் என்ற அர்த்தத்திலே திருமுறைகளிலும் இது கையாளப்பட்டு இருக்கின்றது, அருளாளர்களால் அருளப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். எனவே தர்ப்பணம் என்பது புராண வழக்கு, செய்யுள் வழக்கு. அதன் அர்த்தம் ஜபவிதானம் என்ற முறையில் அர்க்கியம் என்று எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறு உரையாசிரியர்களும் நம் ஆன்றோர்களும் குருநாதரும் இதற்கு விளக்கம் அருளியிருக்கின்றார்கள். இவ்வாறு ஸ்ரீ medha மந்திரத்தை உபாசித்து தவம் மேற்கொண்டு வருகின்றார்கள். திரு ஆலவாய் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருச்சந்நிதிக்கு தெற்கு பாகத்தில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருச்சந்நிதி முன்பு இவர்கள் எல்லோரும் அப்பெருமானையே பூஜித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் எவ்வாறு இருந்து காட்டுகின்றார் என்பதை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்றார். முயலகனை மிதித்த திருவடி ஒன்று, வீராசனமாக மற்றொரு திருவடி, வலது பக்கத்தில் உள்ள திருக்கரத்தில் சின்முத்திரை, மற்றொரு திருக்கரத்தில் ருத்ராட்ச மணி வட்டம், இடது பாகத்தில் உள்ள திருக்கரத்தில் அமுதகும்பம், மற்றொரு திருக்கரத்தில் சிவஞான போத புஸ்தகம் இவ்வாறு எழுந்தருளியிருக்கின்றார். ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி மேற்கொண்டருளிய இத்திருமேனி பாங்கின் தத்துவார்த்தம் விளக்கப்படுகின்றன. ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி சுவாமி நமக்கு காட்டி அருளுகின்ற முத்திரை அது சின்முத்திரை என்று போற்றப்படும். கையில் இருக்கின்ற ஐந்து விரல்களுள் நடுவிரல், மோதிர விரல், கடைசி விரல் என்ற மூன்று விரல்களையும் வேறாக பிரித்து சுட்டு விரலை பெருவிரலின் அடிப்பாகத்தில் அடங்கும்படி மடக்கி வைக்கின்ற முத்திரை சின்முத்திரை. இது சைவ சித்தாந்த உண்மையை விளக்குகின்ற முத்திரை. பெருவிரல் என்பது பதியை குறிக்கின்றது. பெருவிரல் என்பது மற்றைய நான்கு விரல்களோடும் கூடி தனித்தனி ஒவ்வொரு விரலையும் பொருந்துவதற்கு உரிமை உடையதாக இருக்கின்றது. அப்படி பொருந்தக்கூடியதாக இருந்தாலும் அவற்றின் வேறாகவும் இருப்பதால் அது எல்லாமாய் அல்லதுமாய் நின்ற பதியை குறிக்கின்றது. இறைவனார் எல்லா பொருட்களிலும் சித் ஜடம் என்ற எல்லா பொருட்களிலும் கலந்து இருந்தாலும் தன் ஸ்வரூப நிலையிலேயே தானாகவும் இருக்கக்கூடிய இயல்பு உடையவர். அதுபோன்று இந்த பெருவிரல் தனித்தும் இருக்கும், மற்றைய நான்கு விரல்களோடு கூடியும் இருக்கும். மற்ற நான்கு விரல்களோடு கூடியிருந்தாலும் தனித்தனியே கூடியிருந்தாலும் அவற்றின் வேறுமாயும் இருக்கும். எனவே பெருவிரல் என்பது பதியை குறிக்கின்றது. சுட்டுவிரல் என்பது பெருவிரலை உள்ளடக்கியும் நடுவிரலுக்கு உள் அடங்கியும் இருப்பதால் அது உயிரை குறிக்கின்றது. உயிர்கள் ஆணவ மலத்திற்கு உள்ளே அடங்கி பதியாகிய சிவத்தை நினைக்காமல் பசுபோதமாய் நிற்கின்ற உயிர், அதனுடைய அடையாளம் சுட்டுவிரல். ஏனென்றால் இதற்கு அடுத்து வரக்கூடிய நடுவிரல் என்பது ஆணவ மலத்தை குறிக்கின்றது. சுட்டுவிரலானது பெருவிரலாகிய பதியோடு சேராமல் பதிக்கு உள்ளடங்கி நிற்காமல் ஆணவ மலத்திற்கு உள்ளடங்கி பதியை மறந்து இருப்பதால் அந்த சுட்டுவிரல் பசுபோதமாய் நிற்கும் உயிரை குறிக்கின்றது. நடுவிரலானது சுட்டுவிரலை தன்னுள் அடக்கி நிற்பதால் அது உண்மையில் பதியோடு பிரிப்பின்றி நிற்கும் உயிரை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் ஆணவ மலத்தை குறிக்கின்றது. அணிவிரல் என சொல்லக்கூடிய மோதிர விரல் என்று பொதுவாக சொல்லப்படக்கூடிய அந்த விரலானது நடுவிரலுக்கு உட்பட்டு இருத்தலால், நடுவிரல் என்பது ஆணவ மலத்தை குறிப்பதால் ஆணவ மல சேஷ்டையால் அனாதியே உண்டான விருப்பு வெறுப்பு என்ற மூல கன்மத்தை கர்ம மலத்தை குறிப்பது மோதிரம் அணியக்கூடிய விரல். கன்மமும் மூலம் காட்டி என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. இனி கடைசி விரல் என்பது மோதிர விரலுக்கு முற்பட்டு இருப்பதால் அது விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டும் முற்பட்டும் இருக்கும் மாயா காரியங்களை குறிக்கின்றது. அது மாயா மலத்தை குறிக்கின்றது. எனவே ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மும்மலங்களும் நடுவிரல், அணிவிரல், கடைசி விரல் என்ற மூன்றையும் குறிக்க, சுட்டு விரலானது ஆன்மாவை குறிக்க, ஆணவம் கன்மம் மாயை என்னும் இந்த மும்மலங்களோடு இருக்கின்ற உயிர் அது மற்றைய மூன்று விரல்களோடு இருக்கின்ற சுட்டு விரல் அது உண்மையில் சிவபெருமான் திருவடி வியாபகத்துள் இரண்டர கலந்து நிற்றலை, அப்படி நிற்பதே முக்தி என்பதை உணர்த்தும் விதமாக சின்முத்திரையில் சுட்டு விரலானது பெருவிரலின் அடிபாகத்தில் அடங்கியிருக்கும். எனவே மும்மலங்களை விட்டுவிட்டு அவை உயிருக்கு பகை என்று உணர்ந்து, பெருவிரலாகிய பதியே உயிருக்கு உறவு என்று உணர்ந்து பெருவிரலின் அடிபாகத்தில் சுட்டு விரல் அடங்கியிருக்கும் இறைவனாரது திருப்பாதத்தில் உயிர் கலந்து நிற்கின்ற அடங்கி நிற்கின்ற அந்த தன்மையே சித்தாந்த முக்தி என்பதனை எடுத்து காட்டுகின்ற முத்திரை சின்முத்திரை. அதையே ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் தம் திருக்கரத்தில் அமைத்து ஆன்மாக்களுக்கு இந்த சைவ சித்தாந்த உண்மையை விளக்கி காட்டுகின்றார், உபதேசித்து அருளுகின்றார். இனி ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் ஏந்தியிருக்கின்ற அமுத கும்பம் என்பது பாசக்ஷயம் என்பதையும் இறைவனாரின் திருவடியை அடைவதாகிய சிவப்பேறு என்ற பயன், இந்த இரண்டும் வாய்ப்பதற்கு சாதனம் சிவஞானம் என்பதை உணர்த்துகின்றது இந்த அமுத கும்பம். எனவே சிவஞானத்தினால் வருகின்ற பயன் என்பது பாசக்ஷயமும் திருவடிப்பேராகிய சிவப்பேரும், அதனை உணர்த்துவது ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி சுவாமி திருக்கரத்திலே ஏந்தி இருக்கின்ற அமிர்த கும்பம். ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருக்கரத்தில் ஏந்தி இருக்கக்கூடிய ருத்ராட்ச மணி வட்டம் அது உணர்த்துகின்ற தத்துவம் அது என்ன என்றால், பாசஞான பசுஞானங்களிலிருந்து நீங்கி சிவஞானத்தில் பயிலுகின்ற காலத்திலே உயிரானது பழைய பழக்க வாசனையால் அந்த வாசனா மலத்தால் பாசக்கூட்டங்களை பற்ற நேரிடும். அப்படி ஒருவேளை பாசக்கூட்டத்தை பற்ற நேரிட்டால் அந்த பாசத்தில் செல்லாமல் சிவஞானத்திலேயே நிலை பெறுதல் பொருட்டு திருவைந்தெழுத்தை ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை கணிக்க வேண்டும். இதனை உணர்த்துவது ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருக்கரத்தில் ஏந்தி இருக்கக்கூடிய ருத்ராட்ச மணிவட்டம். இனி முயலகனை மிதித்த திருவடி அது சிவப்பேறு பெற்ற சிவஞானிகள் தேகம் உள்ளவரையும் ஜீவன் முக்தராய் வாழ்வார்கள். அப்படி வாழும் காலத்திலே ஆணவமலம் தலையெடுக்கா வண்ணம் அதனை அமிழ்த்துவதற்குரிய சாதனம் செய்து வரல் வேண்டும் என்பதையும் ஜீவன் முக்தர்கள் அவ்வாறு சாதனை செய்து வருவார்கள், ஆணவமலம் தலையெடுக்க முடியாதபடி சாதனம் செய்து வருவார்கள் என்பதையும் உணர்த்துவது எம்பெருமானின் முயலகனை மிதித்த திருவடி. இனி ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் அவருடைய திருவடி மற்றொரு திருவடி, அது வீராசனத்தில் வீற்றிருக்கக்கூடியது. ஜீவன் முக்தர்கள் மல நீக்கத்திற்குரிய சாதனம் செய்து வருவதோடு மலம் நீங்கிய சிவன் அடியார்களோடு சிநேகம் செய்ய வேண்டும் என்பதனை உணர்த்துகின்றது வீராசனம் கொண்ட எம்பெருமானின் திருவடி. சிவபக்தர்கள் அல்லாதோரோடு இணங்காது இருக்க வேண்டும் என்பதையும் அது உணர்த்துவது. சிவன் அடியார்களோடு இணங்க வேண்டும் என்பதையும் உணர்த்துவது. எவ்வாறு எனின், முயலகனை மிதித்த திருவடியோடு மற்றொரு திருவடி சேர்ந்திருத்தல் மலம் நீங்கிய சிவபக்தர்களோடு சிநேகமாய் இருத்தலையும், வீராசனம் என்பது சிவபக்தர் அல்லாதாரை பொருட்படுத்தாமையினையும் குறிக்கும் ஆற்றல் ஆகும். சிவபக்தர்களோடு சேர்ந்தவர்கள் அல்லாதவர்களை பொருட்படுத்த மாட்டார்கள் என்பதை ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தித்தன் சேவடிக்கீழ் சென்றங்கு இருமாந்து இருப்பன்கலோ என்ற திரு நாவுக்கரசு சுவாமிகள் அப்பர் பெருமானின் திருவாக்கு வலியுறுத்துகின்றது. இனி ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருக்கரத்தில் ஏந்தியிருக்கின்ற புஸ்தகம் அது சிவஞான போதம் என்கின்ற நூல். ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் மற்றைய மூன்று திருக்கரங்களினாலும் இரண்டு திருவடிகளினாலும் உணர்த்திய உண்மை பொருளை நன்கு விளக்குவது சிவஞான போதம். இங்கே வேத புஸ்தகத்தை ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருக்கரத்தில் ஏந்தியிருக்கின்றார் என்று குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறு குறிப்பிடப்படக்கூடிய வேத புஸ்தகம் என்பது சிவஞான போதம் என்கின்ற சாஸ்திரம். வேதம் என்பது அறிவதற்கு கருவியாக உள்ளது. அது எந்த சமயத்தில் யார் யாருக்கு எதனை எதனை அறிவிக்க வேண்டுமோ அவற்றை அறிவிப்பது. சனகாதி முனிவர்கள் வேதாந்தங்களை உணர்ந்தாலும் கூட அவர்களினுடைய மலைவு, அவர்களினுடைய சந்தேகம் நீங்காதபடியால் அவர்களினுடைய அந்த மலைவை, சந்தேகத்தை நீக்கும் தகுதி உடையதாய் இருக்கின்ற புஸ்தகம் அது சிவஞான போதம் என்கின்ற மெய்கண்ட சாஸ்திரம். எனவே ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமானின் மற்றைய மூன்று திருக்கரங்களினாலும் இரண்டு திருவடிகளினாலும் உணர்த்தப்படும் விஷயங்கள் அடங்கிய புஸ்தகமே சிவஞான போதம். அதுவே எம்பெருமானின் திருக்கரத்திலே விளங்குகின்றது. எல்லா சாஸ்திர சந்தேகங்களையும் நீக்குதல் பொருட்டும் உண்மைகளை விளக்கும் பொருட்டும் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருக்கரத்திலே ஏந்தி இருக்கக்கூடிய வேத புஸ்தகமானது அத்துணை விஷயங்களையும் அடக்கி வைத்திருக்கின்ற சிவஞான போதமே. அது எவ்வாறு என்றால், சிவஞான போதம் பன்னிரண்டு சூத்திரங்களை உடையது. அவற்றிலே முதல் ஆறு சூத்திரங்கள் பொது அதிகாரம், அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆறு சூத்திரங்கள் சிறப்பு அதிகாரம். சிறப்பு அதிகாரம் என்பது சாதன இயல், பயனியல் என்று இரண்டு இயல்களை உடையது. இதன் விரிவெல்லாம் சிவஞான போத சிற்றுரை மகாபாஷ்யத்தில் விளக்கமாக கூறப்பட்டிருக்கின்றது.
இதிலே ஏழாவது சூத்திரம் அதிகாரியின் இயல்பு என்பதனை கூறுகின்றது. எனவே அது சனகாதி முனிவர்களை குறிக்கும். எட்டாவது சூத்திரம் சிவபெருமான் குருவடிவாய் வந்து அனுக்கிரகித்தல் என்பதை கூறுகின்றது. அது ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமானை குறிக்கும். ஒன்பதாவது சூத்திரம் சிவஞானத்தை அனுஷ்டிக்கும் முறையும் திருவைந்தெழுத்தை கணிக்கும் முறைமையையும் கூறுவதால் அது அமுத கும்பத்தை குறிக்கின்றது. ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் ஏந்தியிருக்கின்ற அமுத கும்பத்தை குறிக்கின்றது. ருத்ராட்ச மணி வடத்தையும் குறிக்கின்றது. பத்தாவது சூத்திரம் என்பது பாசக்ஷயம் என்று கூறுவதால் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமானின் திருக்கரத்தில் இருக்கின்ற சின்முத்திரையில் மூன்று விரல்களின் நீக்கத்தை அது குறிக்கின்றது. பதினோராவது சூத்திரம் சிவபெருமான் திருவடி அடைவதாகிய சிவப்பேறு என்பதை கூறுவதால் சின்முத்திரையில் பெருவிரலின் அடிபாகத்தில் சுட்டு விரல் மடங்கி நிற்றலை அது குறிக்கின்றது. பனிரெண்டாவது சூத்திரம் ஜீவன் முக்தர்கள் மல நீக்கம் செய்தலும் சிவன் அடியார்களோடு இணங்குதலும் திருவேடத்தையும் சிவாலயத்தையும் சிவபெருமான் எனவே கண்டு வழிபடுவதையும் கூறுவது. அது முயலகன் மிதித்த திருவடியையும் வீராசனமாய் அமர்ந்த திருவடியினையும் குறிக்கின்றது. வீராசனத்தால் இனம் பற்றி திருவேடத்தையும் சிவாலயத்தையும் வழிபடுதலும் கொள்ளப்படும். இவ்வாறு ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் தம் திருக்கரங்களினாலும் திருவடிகளினாலும் உணர்த்தப்படும் உண்மை பொருளை சிவஞான போதமே அன்றி வேறு எந்த நூல்களும் ஒரு சேர தொகுத்து உணர்த்துவதில்லை. எனவே ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் திருக்கரத்திலே இருப்பது சிவஞான போதம் என்கின்ற சாஸ்திரம். இனி ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் கல்லால நீழலில், கல்லால விருட்சத்தின் நீழலில் எழுந்தருளி இருக்கின்றாரே, இது எந்த உண்மையை குறிக்கின்றது என்றால், சாதனம் செய்யும் காலத்தும் சிவானுபவம் கைவரப்பெற்று ஜீவன் முக்தராய் வாழும் காலத்தும் மனத்திற்கும் சரீரத்திற்கும் விருப்பு வெறுப்பு முதலிய வெப்பம் தருகின்ற ராஜச தாமச குணங்களை சாராமல் இன்பம் துன்பம் மயக்கம் இவைகளை தருகின்ற சாத்விக ராஜச தாமச குணங்களையெல்லாம் விட்டுவிட்டு சிவஞானம் ஒன்றிலேயே சார்ந்திருப்பது என்பதை குறிக்கின்றது. ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி பெருமான் அவர் தென்முகமாய் எழுந்தருளியிருக்கின்ற பெருமான். சிவபெருமானின் தென்முகம் என்பது அகோர முகம், அகோரம் என்பது கோரம் இன்மையை குறிக்கும். எனவே அது அனுக்கிரகத்தை உணர்த்துவது. இவ்வாறு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியாய் கல்லால் நீழலின் கண் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருமேனி பாங்கின் உண்மை பொருள் அது ஆகமங்களிலே இவ்வாறு உணர்த்தப்படுகின்றது. இதே தத்துவார்த்தத்தை திருவிளையாடல் புராண ஆரம்பத்திலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி துதியிலும் நாம் சிந்தித்தோம். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராண ஆரம்பத்திலே அருளிய அந்த திருப்பாடலில் இருந்த அதனை இருந்து காட்டி என்று அங்கே பொதுப்பட கூறினார். அப்பெருமான் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் எவ்வாறு இருந்து காட்டினார் என்பதை வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த இந்த படலத்தில் இவ்வாறு விளக்குகின்றார். சீதள பளிக்கு மேனியும் பளிக்குச் செழுமலை பதித்த துப்பன்ன பாதமும் செவ்வாய் மலரு முக்கண்ணும் பங்கைய செங்கரம் நான்கும் வேத புத்தகமும் அமுத கும்பமும் தன் விழி மணி வடமும் மெய்ஞான போத முத்திரையும் தரித்ததோர் தனிமை போதன் முன் தாழ்ந்து எழுந்து ஏத்தா என்று வருகின்ற இந்த திருப்பாடலில் அவர் எவ்வாறு இருந்து காட்டினார் என்பதனை மிகச் சிறப்பாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளி காட்டுகின்றார். எவ்வாறு எனில், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானின் சின்முத்திரை அமர்ந்த திருக்கரம் எல்லாமாய் அல்லதுமாய் நிற்கும் தனது உண்மையினையும் அம்முத்திரை பாசக்ஷயமும் சிவபேருமாகிய பயனையும் உணர்த்தும் என்பதும், அமுதகும்பம் சிவஞானத்தையும் ருத்ராட்ச மணிவடம் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை கணிக்க வேண்டும் என்பதையும், முயலகனை மிதித்த திருவடியும் வீராசனமாய் அமர்ந்திருக்கும் திருவடியும் ஜீவன் முக்தர்களது இயல்பையும் குறிக்கும் என்பதும், சிவஞான போதம் மற்றைய மூன்று திருக்கரங்களினாலும் இரண்டு திருவடியினாலும் உணர்த்திய பொருளை விளக்கும் என்பதும், கல்லால நீழலும் தென்முகமும் சாந்தத்திற்கும் சாதனத்தையும் அனுகிரகத்தையும் உணர்த்தும் என்பதையும் இத்திருப்பாடல் விளக்குகின்றது. சைவசாஸ்திர பரிபாலனம் என்ற இதழில் தட்சிணாமூர்த்த தத்துவார்த்தம் என்ற தலைப்பில் தியாகவல்லி திருச்சோபுரம் தேவஸ்தான ஸ்தானிகர் சிவஸ்ரீ நாகரத்ன குருக்கள் அவர்கள் எழுதிய கட்டுரையின் அடிப்படையில் இந்த விளக்கம் இங்கே சிந்திக்கப்பட்டது. இப்படி ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானை வழிபட்டு வருகின்ற கண்வர், கர்கர் முதலான முனிவர்களுக்கு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானை ஆச்சாரிய திருவுருவம் கொண்டு எழுந்தருள இருக்கின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.